உயிர்நலம் ஆரோக்கியத்தின் பாரம்பரியம். ஆர்கானிக் உணவுப் பொருள்கள் அனைத்தும் உயிர்நலத்தில் கிடைக்கும். சுத்தமான ஆர்கானிக் கருப்பட்டி மிக குறைந்த விலையில் சாதாரண கருப்பட்டி விலையிலேயே கிடைக்கிறது. ஸ்கிரீன்ல தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் செய்து உங்களுக்கு தேவையான பொருள்களை ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளலாம். உடல் நலமே உயிர் நலம், இறை அருள் பெறும் முதல் படி. இது பெய்ட் விளம்பரம் அல்ல, நல்லதை பகிர்கிறோம், முழுமையாக பயன்பெற வேண்டுகிறோம்.
சித்தன் அருள் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஐந்து. அன்புடன் அகத்தியர். எட்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று கோரக்கர் சித்தர், ஈசன் பார்வதி தேவியார், அகத்திய பெருமான், காகபுஜண்டர் ஜீவநாடியில் வந்து உரையாடிய வாக்கு. உரையாடிய ஸ்தலம் பீமா சங்கர் ஜோதிர்லிங்கம், பீமா நதிக்கரை, டாங்னிமலை, அம்பேகாவுன், புனே, மகாராஷ்டிரா. இந்த வாக்கில் ஈசனாரிடம் என்ன கேட்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும், ஈசனாரின் கோபமும் அன்னை பார்வதி தேவியின் கருணையும், கோரக்கர் சித்தர், அகத்திய பெருமான், காகபுஜண்டர் விவாதம், உரையாடல், மக்கள் நலனுக்காக முழுமையாக அறிய இந்த வாக்கினை இறுதி வரை கேட்டு பலன் பெற வேண்டுகிறோம். கோரக்கர் சித்தர்.
அனைத்துலகும் காக்கும் எம் ஐயனே, உன்னை பணிந்தே செப்புகின்றேனே. அறிந்தோ அறியாமலோ நின்றாலும் மனிதனின் புத்தியை மாற்றி அமைக்கும் கருணை படைத்தவரே, வாரும். வந்து நன்மைகளை அருள் கூர்ந்து கவனித்து பல வழிகளில் கூட அனைத்து உலகத்தையும் காக்கும் ஈசா, வருக வருக. நின் தாளே பணிந்தேனே பணிந்தேனே என்றென்றும் அனைத்துலகும் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய், உன் தாழ் பணிந்தேனே. பல யுகங்களாக உன்னிடத்தில் வந்து வந்து வரங்கள் பெற்று நின்றேனே. நின்றதற்கு எந்தனுக்கு பணிகள் கொடுத்தாயே பின் ரிஷப வாகனத்திலே. இதை என்றும் புரியாது நின்றாலும் அதனை கூட பின் நின்று அருள் பாலிக்கும் எம் ஈசா அடிபணிகின்றேனே. பல மக்களை காப்பாற்றியே நின்று பல வழிகளிலும் அவதரித்து எந்த நிலைக்கு எந்த விதமான அவதாரம் எடுக்க வேண்டும் என்று அறிந்து அதற்கு தக்க அவதரித்து கருணை படைத்த ஈசா உம்மை வணங்குகின்றேனே. எப்பொழுதும் நின்றாள் வணங்குகின்றேனே. வணங்கி வணங்கி நின்று மனிதனை காக்க பின் எப்பொழுதும் ஓடிக்கொண்டு மனிதன் தவறு செய்தாலும் நிச்சயம் தன்னில் இவை உணர்ந்து செய்யாத பின் அன்பே அரவணைப்பே நிச்சயம் அருள் கூர்ந்து நிச்சயம் எவை ஏன் உண்மைதனை புரிய வைக்க வா வா. இதற்கடுத்து நிச்சயம் இங்கும் அங்கும் கூட பின் யானே இங்கே தவங்கள் மேற்கொண்டேனே. இதனால் பின் மனித குலத்தை காப்பதற்கே உணர்ந்து தவங்கள் செய்யச் சொன்னாயே. ஈசனே, மனதில் நின்ற ஈசனே, உன் அருளை பெற்றவர் இவ்வுலகத்தில் எவர்? உன்னை உணர்ந்தவர் எவர்? எவரும் இல்லை. ஆனால் யான் உணர்ந்தேன் உணர்ந்தேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களே, இது எப்படி நியாயமாகும்? ஆனாலும் உன்னை உணர்ந்தவர் இவ்வுலகத்தில் உண்டோ? நிச்சயம் இல்லை. யானே நிச்சயம் எங்கெங்கு என்று பின் அறிந்தும் உணர்ந்தும் இங்கு தவங்கள் பல யுகங்கள் செய்தும் உன்னை இங்கேயே பார்த்தேனே. அவதாரமாக பார்வதி தேவியுடனே ஈசனே, எம் மனதில் நின்ற அழகாகவே இதன் உண்மையை புரிந்து கொள்ள எவர் இருக்கிறார்? உன்னை புரிந்து கொள்ள எவர் இருக்கிறார்? நிச்சயம் பின் தேவியை, பார்வதி தேவியை என் மனதில் அழகாக இருக்கும் அம்மையை புரிந்து கொள்ளுபவர் எவர்? சித்தர்களை புரிந்து கொள்ளுபவர் எவர்? இவ்வுலகத்தில் எவரும் இல்லையே. பின் நிச்சயம் புரிந்து கொண்டு புரிந்து கொண்டதைப் போல் நடிக்கின்றார்களே. அனைத்தும் பின் நிச்சயம் வா ஈசனே, அனைத்து உலகத்தையும் காக்கும் நேசனே, பின் கருணை பாசத்தோடு வா, அன்பாகவே அழைக்கின்றேனே. யான் கோரக்கனே, அறிந்தும் பின் உண்மைதனை உரைத்திட வா வா
என்று கோரக்கர் சித்தர் ஈசனுக்கு அழைப்பு விடுத்தார். ஈசனார்,
அழகாக அழகாகவே பாடி துதித்த கோரக்கனே, நிச்சயம் வந்து அருள்வோம். என்னதான் உன்னுடைய வினா, நீயும் கேள்.
கோரக்கர் சித்தர்,
அறிந்தும் அறிந்தும் சொல்கின்றேன். அதாவது அழகாகவே நிற்கின்ற, ஆடுகின்ற, அனைத்து கலைகளையும் கூட அறிந்து நிற்கின்ற எம் மனதில் நின்ற ஈசா, நிச்சயம் இவ்வுலகத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா? பல யுகத்திலும் கூட உன்னை கண்டேன். மக்கள் நலன் பெறவே வாழ நிச்சயம் பின் வகுத்து நின்று. ஆனாலும் இக்கலி யுகத்தில் மக்கள் ஏனோ புத்திகளை மனதில் நிச்சயம் ஏனோ மனம் மாறி பைத்தியக்காரர்களாகவே திரிகின்றார்களே.
ஈசனார்,
நிச்சயம் கோரக்கனே நில்லும். கலியுகத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பவையெல்லாம் விதியாக நிச்சயம் இருந்தாலும் அவையெல்லாம் யான் மாற்றிட அழகாக அனைத்தும் கூட, அதாவது பிறப்பிலிருந்தே இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அனுப்புகின்றேன். ஆனால் பின் அறிந்தும் போக போக மாய வித்தைகளை கூட இதனைத் தொடர்ந்து நிச்சயம் பின் அதனை மறுப்பதற்கு இன்னும் கூட, ஆனாலும் ஒவ்வொரு நிச்சயம் தன்னில் கூட பின் கெடுத்து விடாதே கெடுத்து விடாதே என்று வயது ஆக ஆக நிச்சயம் பின் யாரோ ஒருவர் மூலம் யான் உணர்த்தியும் சொல்லியும் சொன்ன சொல்லே கேட்பதில்லையே கோரக்கனே. அவை மட்டுமில்லாமல் வளர வளர சில புத்திகளும் மாறுகின்ற பொழுது நிச்சயம் மனிதனை உருவாக்கி, அதாவது நல் மனிதர்களை யானே உருவாக்கி அவனிடத்தில் பேசச் சொல்லி பின் இப்படி இருந்தால்தான் வாழ்க்கை மாறும், இப்படி இருந்தால்தான் புண்ணியம், இப்படி இருந்தால்தான் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம், நிச்சயம் பின் தவறான வழியில் செல்லக்கூடாது என்பவையெல்லாம் நிச்சயம் அவந்தனுக்கு புரிய வைத்தும் ஏன் மாறவில்லை கோரக்கனே? அறிந்தும் ஒவ்வொரு படியிலும் கூட மனிதனுக்கு ஏதோ ஒரு மூலத்தில் மனிதனால் மனிதனை மனிதன் பின்னோக்கி உள் அமர்த்தி பின் செப்பி அவனவனுக்குரியதை ஆனாலும் சொல்வதும் கேட்கவில்லையே. இவை மட்டுமில்லாமல் மனித குலத்திற்காக பல ஞானியர்களும் கூட பிறக்க, ஆனால் அவர்கள் சொல்களை கூட பின்னிக்களி யுகத்தில் கேட்பதிலேயே. ஏன்? நிச்சயம் தாய் தந்தையரை மதிக்க சொன்னேன். பின் அவ்வாறு மதித்தால்தான் நிச்சயம் என் அருகிலே வர முடியும் என்று. இப்பொழுது யாராவது மதிக்கின்றார்களா என்ன? குருவையும் பின் அடிபணிய சொன்னேன். அதாவது யாராவது குருவானவனை நிச்சயம் பின் அறிந்தும் போற்றுகின்றானா என்ன? மனதில் நிச்சயம் குருவானவனை நினைத்து பின் காசுகள் அவை இவைதா என்றே கேட்கின்றார்கள். ஆனாலும் அவையெல்லாம் பின் நிச்சயமாகாதே. அதன் பிறகே நிச்சயம் வேண்டாம், தர்மத்தோடு தர்ம சிந்தனையோடு வாழுங்கள் என்று சொன்னேனே. ஆனாலும் அதை கூட கடைபிடிப்பதில்லையே. ஏன்? பின் மனிதனாக வாழ்ந்தால் போதும் என்று கூட சொன்னேன். கோரக்கனே, அறிந்தும் அனைத்தும் யான் மனிதனிடத்தில் கொடுத்துதான் அனுப்புகின்றேனே. ஆனால் ஏன் நிச்சயம் தன்னில் அறிந்தும் கூட செய்வதில்லை?
பார்வதி தேவியார்.
பின் நில்லுங்கள் தேவாதி தேவனே, அறிந்தும் இதன் தத்துவத்தை கூட நில்லும் நிச்சயம் தன்னில் கூட இதே போலத்தான் செப்புகின்றீர்கள். அழகாகவே அனைத்தும் கொடுத்துதான் அனுப்புகின்றேன் அல்லவா என்று சொன்னீர்களே, இப்பொழுதும் இதைத்தான் நீங்கள் செப்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஏன் இதற்கு நிச்சயம் இப்பொழுது பதில் நீங்கள் உரைத்தாக வேண்டும்.
ஈசனார்.
தேவியே நில்லும். அழகாகத்தான் ஒரு மனிதனுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்துதான் யான் கொடுத்து அனுப்புகின்றேன். சிறுவயதிலே கல்வி தேவை, அக்கல்வியை அழகாகவே கொடுக்கின்றேன். நிச்சயமானாலும் பின் அவனுக்கும் நிச்சயம் பின் மணங்கள் வேண்டும் என்றே.
அதாவது மனிதனுக்கு திருமண தேவையை ஈசனார் குறிக்கின்றார்.
ஆனாலும் அதனையும் யான் கொடுக்கின்றேன். தொழில் வேண்டும் என்று நிச்சயம் அதனையும் கொடுக்கின்றேன். கொடுத்து கொடுத்து அனைத்தும் நிச்சயம் தன்னில் கூட ஆனாலும் பின் கொடுத்தாலும் அதனை தவறாக பின்மாற்றுகின்றான் மனிதன். பின் எப்படி தேவியே?
பார்வதி தேவியார்.
நில்லும் நில்லும் தேவாதி தேவனே, யான் ஒத்துக்கொள்ளப் போவதில்லை. நிச்சயம் படைத்தாய் அல்லவா? நிச்சயம் உண்மைதனை எடுத்துரைக்க இப்படி மனிதன் மாறுகின்றான் என்று தெரியும் அல்லவா? அப்பொழுதே ஏதாவது அதற்கு முட்டுக்கட்டையே வைக்கலாம் அல்லவா?
ஈசனார்.
நிச்சயம் நிச்சயம் தேவியே, பின் சரியாக தான் நீயும் கேட்கின்றாய். இதற்காகத்தான் அவனவன் செய்கின்ற, அதாவது செல்லும் பாதையில் நிச்சயம் தவறான வழியில் சென்றாலும் அதை தடுக்க யாரோ ஒருவனை ஏற்படுத்தி பின் செப்புகின்றேன், கெட்டுவிடாதே என்று. ஆனால் மனிதனோ நீ யார் சொல்வதற்கு என்று அவை மட்டுமில்லாமல் இப்படியெல்லாம் செய்யாதே என்றெல்லாம் சொல்லி நிச்சயம் மனிதனை ஏற்படுத்தி பின் ஏதோ ஒரு மூலமாக என் சீடர்களும் பின் மனதில் இறங்கி நிச்சயம் சொல்வதோடு ஆனால் அதையும் ஏற்பதில்லை. இப்படி இருக்க எப்படி தேவியே? தண்டனைகள் நிச்சயம் பின் அறிந்தும் அறியாவிடிலும் கூட நிச்சயம் தேவியே. பின்பு இதையெல்லாம் கொடுத்துவிட்டு நிச்சயம் தேவியே நீ கேட்பது சரிதான், நிச்சயம் அழகாகவே பின் அதாவது சிறு வயதில் விளையாட்டுக்கள் ஈடுபாடு அதில் கூட யான் கொடுக்கின்றேன். பின் கல்விகள் வேண்டும் என்று கேட்கின்றான், கொடுக்கின்றேன். இன்னும் திருமணம் வேண்டும் என்று பின் கேட்கின்றான், நிச்சயம் கொடுக்கின்றேன். பணிகள் அதாவது தொழில் கூட நிச்சயம் வேண்டும் என்று கொடுக்கின்றேன். குழந்தை வரம் வேண்டும் என்று நிச்சயம் கொடுக்கின்றேன். இன்னும் என்னதான் மனிதனுக்கு கொடுக்க வேண்டியது?
பார்வதி தேவியார்.
தேவாதி தேவனே, இவையே நீங்கள் செப்பிக் கொண்டு இருந்தால் மக்கள் நிச்சயம் தாழ்வானதை நோக்கித்தான் தாழ்வு மனதோடுதான் வாழ்வார்கள். நீங்கள் அனுப்புகின்றீர்களே, ஏன் எதற்காக இப்படி எல்லாம் நடக்கின்றது என்பது அனைத்தும் நீங்கள் உணர்வீர்கள். அப்படி இருக்க அறிந்தும் பின்னேன் படைக்கின்றீர்கள் மனிதர்களை? இதனால் அங்கேயே நிறுத்திவிடலாமே நீங்கள்.
ஈசனார்.
தேவியே நில்லும், இப்படியே நீ பேசிக் கொண்டிருக்காதே. யான் நீ செல் என்று சொல்கின்றேனா? அவ் ஆன்மா பந்த பாசங்களோடு இணைந்து அழுது புலம்பி என்னிடத்தில் வருகின்றது. பார்த்துவிட்டு வருகின்றேன் என் சொந்த பந்தங்களை எல்லாம் என்று. அப்படி இருக்க பின் எப்படி தேவியே, நீயே கூறு.
பார்வதி தேவியார்.
தேவாதி தேவனே, அன்பு கருணை படைத்தவன்தான் நீ. ஆனாலும் பின் வேண்டாம், மீண்டும் சென்றால் இப்படித்தான் கஷ்டங்கள் பட வேண்டும் என்று அவர்களிடத்தில் சொல்லலாமே.
தேவியே நில்லும், அவ்வாறு யான் செப்பினாலும் அவ் ஆன்மா கேட்பதே இல்லை. அவ் ஆன்மா யான் புறப்படுகின்றேன் என்கிறது. சரி, நிச்சயம் தன்னில் கூட அவ் அவசரத்தில் உண்மையை கூட உணராமல் பந்த பாசங்களோடு வாழத்தான் போகின்றேன் என்று பின் யான் அனுப்பிவிடுகின்றேனே. அறிந்தும் பின் இதுவும் கூட அவன் தனக்கு கொடுக்கின்றேன் அல்லவா?
பார்வதி தேவியார்.
தேவாதி தேவனே, அனைத்திற்கும் கூட ஏதாவது ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள். நிச்சயம் அவ் ஆன்மாவை தடுக்க உங்களால் முடியுமா?
ஈசனார்.
தேவியே, நிச்சயம் என்னால் முடியும். ஆனாலும் பந்த பாசங்களால் இணைத்திருக்கின்றதே அவ் ஆன்மா.
பார்வதி தேவியார்.
தேவாதி தேவனே, மீண்டும் மீண்டும் இதையே சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். அனைத்தும் அறிந்தும் கூட யான் ஒன்றை கேட்கின்றேன், ஏன் மனிதனுக்கு கஷ்டத்தை அள்ளித் தந்து கொண்டே இருக்கின்றாய்?
ஈசனார்.
தேவியே கேள், நன்றாக தெரிவிக்கின்றேன் உந்தனுக்கு இப்பொழுது. அவ் ஆன்மா பந்த பாசங்களோடு அழுது கொண்டே என்னிடத்தில் வருகின்றது. அனைத்தும் கொடுக்கட்டுமா என்று யான் கேட்டாலும் அனைத்தும் கொடுங்கள் என்று நிச்சயம் அறிந்தும் கூட, ஆனாலும் யான் கொடுத்துதான் அனுப்புகின்றேன். இதை தன் உணர ஒவ்வொரு ஆன்மாவும் என்னிடத்தில் கேட்கும். கலியுகத்தில் இதன் உண்மையை புரிந்து கொள்ள பூலோகத்திற்கு சென்றால் திருமணமும் வேண்டும், கல்விகளும் வேண்டும், பணமும் வேண்டும். இவ்வாறுதான் ஆன்மாக்கள் கேட்கின்றது. மீண்டும் யோசிக்க போதுமா என்று. ஆனாலும் ஒரு ஆன்மாவும் கூட கேட்பதில்லையே. யான் கஷ்டப்படாமல் வாழ வேண்டும் என்று நிச்சயம் கேட்பதில்லையே தேவியே. அதற்காகத்தான் இப்பிறப்பில் மனிதன் பிறந்தாலும் நிச்சயம் கஷ்டங்களை ஏற்படுத்தி அடித்து நொறுக்கி, போதுமடா சாமி, நிச்சயம் பின் போதும் பிறவி என்ற நிலைமைக்கு யான் அடித்து நொறுக்குகின்றேன். இது தவறா? அவ்வாறு அடித்து நொறுக்கினாலும் மீண்டும் ஆசையில் ஆசையை வைத்து மீண்டும் என்னிடத்தில் வருகின்றது. யான் ஆசைப்படுவதெல்லாம் கொடு என்று அனைத்தும் கொடுத்து, ஆனாலும் ஒன்றை மட்டும் நிச்சயம் அறிந்தும் பின் கேட்பதில்லையே. கஷ்டங்கள் இல்லாமல் வாழ, பிறவிகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இல்லாமல் வாழ வேண்டும் என்று எவரும் கேட்பதில்லையே. இதனால் தேவியே பின் நல்லதாகத்தான், அதாவது தந்தையானவன் தாயும் நிச்சயம் தன் பிள்ளைகளுக்கு இப்படித்தான் வாழ வேண்டும் என்றெல்லாம் கற்றுக்கொண்டே கற்றுக் கொடுத்தே அனுப்புகின்றேன் அழகாகவே. ஆனாலும் நிச்சயம் பின் செய்கைகளால் தான் புரிந்து கொள்ள முடியும். இதனால் தான் சித்தர்கள் எல்லாம் வந்து வாக்குகள் செப்புகின்றனர். ஆனாலும் அதையும் ஏற்பதில்லை. அதையும் மீறி தாண்டி எதை எதையோ பின் செய்து கொண்டு பின்னாலே சென்று தேவியே அழிந்து விடுகின்றார்கள். இத்தனை திருத்தலங்கள் இருக்கின்றது, இறைவன் இருக்கின்றார்கள், அவர்கள் என்ன செய்தார்கள் என்று மனிதனின் பேச்சுக்கள். இதனால்தான் மனிதனின் கீழான எண்ணங்களே கீழ் நோக்கிதான் நிச்சயம் இழுத்துச் செல்லும். உண்மைதனை கூட தேவியே கேளும். என்னை யான் ஒரு காலமும் வணங்கச் சொல்வதும் இல்லை. ஆனாலும் அறிந்தும் கூட எதை என்று புரிய, அதாவது தந்தைக்கு தெரியும் பாசத்தோடு எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும் என்று. நிச்சயம் அவ்வாறாகவே பாசத்தை காட்டித்தான் அனுப்புகின்றேனே. மீண்டும் அவையெல்லாம் இழந்து மீண்டும் என்னிடமே வருகின்றான்.
பார்வதி தேவியார்.
சரி தேவாதி தேவனே, நீர் சொல்வதை எல்லாம் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனாலும் மனித பிறப்பு தேவையில்லை. மனித பிறப்பு என்று ஒன்று இருந்தால்தானே கஷ்டங்களும் வருகின்றது. நிச்சயம் அறிந்தும் இதற்கு பதிலாக மனித பிறப்பை அடியோடு அழித்திட வேண்டியதுதானே. ஏன் இப்படி பிறக்கின்றார்கள், பின் வளர்கின்றார்கள், கஷ்டங்களோடு இறக்கின்றார்கள், மீண்டும் மனிதன் பிறந்து கொண்டே.
ஈசனார்.
தேவியே இப்படி கேட்டால் யான் என்ன செப்புவது? நிச்சயம் அனுபவத்திற்காகவே அகத்தியன் வந்து உரைக்கும் பொழுதுதான் நிச்சயம் புரியும் தேவியே.
குருநாதர் அகத்தியர் பெருமானின் வருகை, குருநாதர் உரையாடிய விவாதங்கள் பாகம் இரண்டில் தொடரும். ஓம் ஸ்ரீ லோபாமுத்ரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும்.